7 days 7 healthy snacks சீரீஸில் கோதுமை மாவு வச்சு பருப்பு போலி இல்லைனா ஒப்பிட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு அரை கப் கடலைப்பருப்பை 2 மணி நேரம் ஊற வச்சுருங்க. அதே அளவுக்கு கோதுமை மாவு, நாட்டு சர்க்கரை, அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் நெய், 2 பிஞ்ச் உப்பு. ஃபஸ்ட்டு கோதுமை மாவு, மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து சப்பாத்தி மாவோட சாஃப்டான மாவாக பிசைஞ்சிட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு மூடி போட்டு 1 மணி நேரம் ஊற விட்டுருங்க. இப்போ கடலைப்பருப்பை ஒரு குக்கரில் சேர்த்துட்டு 2 விசில் விட்டு எடுத்தோம்னா கரெக்டாக வெந்திருக்கும். தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். ஒரு பேனில் நாட்டு சர்க்கரை, 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து இதை நல்லா மெல்ட் பண்ணிவிட்டு வேக வச்ச பருப்பையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்துட்டு மசிச்சு விட்டுருங்க. இப்போ ஏலக்காய் தூளையும் சேர்த்துட்டு இதில் இருக்கிற தண்ணி போகிற அளவுக்கு இதை நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் பிடிச்சோம்னா உருண்டை கரெக்டாக வரும். மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இதுக்குள்ளே பூர்ணத்தை வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி ஃபஸ்ட்டு கையில் திரட்டிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு தோசைக்கல்லில் நெய் சேர்த்து குக் பண்ணுங்கள். ஒரு சைடு செவந்ததும் திருப்பி போட்டு குக் பண்ணோம்னா நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு எந்திரிக்கும். அவ்வளோதான், நம்ம பருப்பு போலி ரெடி.